லைஃப்ல நீங்க அடிக்கடி நினைச்சு பார்த்து சிரிக்கிற விஷயம் எது?
கல்யாணம் ஆனது.
கல்யாணம் ஆனது. யார் ஹஸ்பண்ட்? இவரா?
ஹோல் குடும்பமே லூசு குடும்பம் தான்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி விட்றா விட்றான்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லிட்டு கம்மிட்டாங்க. அப்புறம் பீடி கொஞ்சம் பீடி அடிச்சுன்னு இருந்தான். பூமி சொல்லிட்டு தொடமேல பீடி அடிச்சுட்டான். அது ஒரு கேபடி.
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு வாட்டி லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. லாஸ்ட் அவனால அதை அடக்க முடியல. பாத்ரூம் பாத்ரூமா தேடி போனால் அந்த நேரம் பார்த்து எல்லா பாத்ரூமும் க்ளோஸ்டாக இருந்தது. அதில் இப்போ நினைச்சேன்னா எனக்கு சிரிப்பாக இருக்கும்.
நம்மளோட ஆர்கன்ஸ் நீங்க டொனேட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கு.
நான் வந்து பிறந்ததுலேருந்து கால் நடக்க முடியாமல் தான் இருந்திருக்கேன். ஸோ ஒரு கால் இல்லை அப்படிங்கிறதோட வலி வேதனை எனக்கு புரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் கண்ணை முதல்ல டொனேட் பண்ணியாச்சு. பின் இப்போ ரீசெண்டாக இறந்து போனாங்க, எங்கள் அம்மா இறந்து போனாங்க, அவங்களோட கண்ணையும் நாங்கள் டொனேட் பண்ணிட்டோம். எங்கள் அப்பாவோட கண்ணு கூட நாங்கள் ஒரு டுவெல் இயர்ஸ் பிஃபோர் அப்பா இறந்து போனார், அவரோட கண்ணையும் நாங்கள் டொனேட் பண்ணோம்.
பண்ணியிருக்கலாம். எங்கள் பாட்டி அட்லீஸ்ட் திருப்பி அந்த கண்ணை இந்த பூமி அந்த கண்ணால் பார்த்துருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே இருந்தது.
நம்மளுக்கு அப்புறம் இந்த உலகத்துல நம்மளோட ஆர்கன் இங்க இருக்கு. So it is useful for others.
அவங்களோட உறுப்பை வச்சு முன்னொருத்தவங்க வாழ்றாங்கன்னா அவங்களே இறந்தவங்களே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தான் ஒரு கணக்காயிடுது.
நம்ம இறந்த பிறகு போகிறதுக்கு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்காச்சும் ஹெல்ப்பாக இருக்கும்.
எங்க அம்மாக்கு
இவங்க அம்மாவே வந்து கிட்னி பேஷண்ட் தான்.
அப்பாவே கொடுத்ததா உதவி பண்ணாரு.
நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போக போகிற மண்ணுக்குள்ளே போக போகிற ஒரு உறுப்பை அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அடுத்தவங்க கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க.
அக்கா, நீங்க பார்த்ததுலேயே ரொம்ப காமெடியான மூவி எதுக்கா?
பஞ்சதந்திரம்.
வசீகரா படம்.
காமெடியான படம் வந்து சிங்காரவேல்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நல்ல காமெடியான படம் அது.
எனக்கு மலையாளத்தோட தமிழ்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிவா மனசுல சக்தி.
தில்லாலங்கடி.
ஜெய் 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 ஹே.
கோமாளி. பஞ்சதந்திரம். கரகாட்டக்காரன்.
எனக்கு பம்மல் கே சம்பந்தம் ரொம்ப பிடிக்கும். ஸ்பான்டேனியஸ் காமெடி, கிரேசி மோகன்ஸ்.
நாங்கள் நாகேஷ படம் பார்த்துக்கிறோம், சந்திரபாபு படம் பார்த்துக்கிறோம்.
ரொம்ப அடிக்ட் ஆனதுன்னா விஜய் சித்து vlogs தான். லைக் நான் ஒரு டவுனான ஒரு ஃபேஸ்ல இருக்கும்போது அவங்களோட வீடியோஸ் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். லைக் பேக் டு ஃபார்ம் வந்ததே அவங்களால தான்.
அண்ணாத்த இதுவே காமெடியா இல்ல?
லைஃப்ல நீங்க அடிக்கடி நினைச்சு பார்த்து சிரிக்கிற விஷயம் எது? இதை நினைச்சு நான் அடிக்கடி சிரிப்பேன் அப்படின்னா?
கல்யாணம் ஆனது.
கல்யாணம் ஆனது. யார் ஹஸ்பண்ட்? இவரா?
வீட்டில் வந்து சமையல் ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா பூனை எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. மறுபடியும் ஹோட்டல் தான்.
ஹோல் குடும்பமே லூசு குடும்பம் தான்.
ஃபன்னா இருக்கும் ப்ரோ.
என்னோட காலேஜ் டேஸில் நடந்த செமஸ்டர் எக்ஸாம் தான். பிட் அடிக்கிறப்ப மாட்டிக்கிட்டேன். அதுதான் வந்து காமெடியான சம்பவம்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி விட்றா விட்றான்னு சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லிட்டு சரி கம்முன்ட்டாங்க. அப்புறம் பீடி கொஞ்சம் பீடி அடிச்சுன்னு இருந்தான். பூமி சொல்லிட்டு தொடை மேலே பீடி அடிச்சுட்டான். அது ஒரு காமெடி.
ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனார். அங்கே ரிங்கை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அது தொலைச்சது மாதிரியே போய் கடையில் அதே மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்காரு. ஒயிட் ஸ்டோனு, அதுவும் ஒயிட் ஸ்டோன்னால என்னால் கண்டு அப்புறம் தான் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். இது மாற்றி ஆமாம் நான் வாங்கி வச்சேன்னு அப்புறமா சொல்கிறாரு. அதனால அவர் செஞ்ச இன்சிடென்ட் வந்து
நான் பயந்து பயந்து ஒரு வாரமா என்னதான் பயந்துருந்தா கூட அந்த இன்சிடென்ட் அவர் சிரிச்சதால நான் சிரிச்சிட்டேன்.
எப்படின்னா வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது அப்படி சாப்பிடும்போது ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இருந்தார் சங்கர்னு சொல்லிட்டு. அவர் வந்து என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் கார்த்திக்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பான். அவரை கிண்டல் பண்ணுறது டோட்டலாக அவர் ஒரு மாதிரி ஆயிடுவார். அவர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் அவரை வந்து வச்சு செஞ்சிக்கிட்டு இருப்போம்.
ஓகே.
அதை நினச்சி என்ஜாய் பண்ணோம். மறுநாள் எழுந்து அவருக்கு அந்த வீடியோவை போட்டு காமிப்போம். அது ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணார்.
லாஸ்ட்டாக எப்போ எல்லாரும் மீட் பண்ணீங்க?
அவர் சங்கர்ன்றவர் லாஸ்ட் டூ இயர்ஸ் முன்னாடி அவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. நான் ஃப்ரெண்ட்ஸ் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். கார்த்திக் வந்து ஒரு ten days fifteen days before இருக்கும்.
காலேஜ்ல ஒரு கேங்கா இருக்கோம்னா அதுல கண்டிப்பா ஒரு பர்சன் வந்துட்டு எப்பவுமே எல்லார்கிட்ட இருந்தும் கலாய் வாங்குற மாதிரி இருப்பாங்களா, அந்த ஒரு பர்சனை நினைச்சு அவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் நினைச்சு எப்பவுமே சிரிப்பேன். அந்த மாதிரி.
ஒரு நாள் ஸ்கூல் விட்டு டாமினோஸ் தப்பிச்சு போனோம். அதுக்கப்புறம் வந்து வாட்ச்மேன் பிடிச்சிட்டாரு. வாட்ச்மேன் பிடிச்சிட்டு வந்து அம்மா கால் பண்ணுங்கன்ட்டாங்க. திடீர்னு என்ன பண்றது தெரியாம ஸ்கூல்லேயே ஒரு பையன் நம்பரை அம்மான்னு சேவ் பண்ணி அவரை பேச வச்சு அந்த வாட்ச்மேனை கலாய்ச்சி அந்த வாட்ச்மேன் கோச்சிக்கிட்டாரு.
எனக்கே தெரியாது.
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு வாட்டி லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. ஸோ கிளாஸ்ல அவனால அதை அடக்க முடியல. ஸோ அந்த ஈவெண்ட் வந்து ஃபன்னியாக இருந்தது. அவன் வந்து பாத்ரூம் பாத்ரூமாக தேடி போனான். அந்த நேரம் பார்த்து எல்லா பாத்ரூமும் க்ளோஸ்டாக இருந்தது. ஸோ அதை நான் இப்போ நினச்சேன்னா எனக்கு சிரிப்பாக இருக்கும்.
பிரேக்கப் ஆயிருக்கு, அதை நினைச்சு தான் நான் சிரிச்சிருக்கேன்.
உங்களை யாரு அடிக்கடி சிரிக்க வைப்பா?
என் ஒய்ஃப் தான். சமையல்னு சொல்லி சில டைம் காமெடி பண்ணி விட்டுருவாங்க.
எங்க ஹஸ்பண்ட் தான்.
எங்க மாமா எங்க அண்ணா பண்ற காமெடிங்க.
அடிக்கடி நானே என்ன தான் சிரிக்க வச்சுங்க. ஏதாவது காமெடி நினச்சி நானே சிரிச்சுக்குவேன்.
நான் தான் சிரிக்க.
நீங்களே உங்களை சிரிக்க.
ஆமா.
பண்ற வித்தியாசம் விஷயங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கே பானு, நீ கிரேட் அப்படின்னு நானே சொல்லிப்பேன்.
ரோட்ல சும்மா போயிருந்தாங்கன்னா யாரையும் விட மாட்டேன், சும்மா கூப்பிட்டு சிரிக்க வைக்குவேன்.
எங்க அப்பா தான். சிம்பிளா ஒரு வேர்ட்லயே நம்மள ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாரு டக்குன்னு.
அம்மா தான்.
என்ன என்ன பண்ணுவாங்க?
ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, அதான் இங்க பிரச்சனையே.
ஒய்ஃப் தான்.
ஒய்ஃப் தான். என்ன என்ன பண்ணி சிரிக்க வைப்பாங்க?
ஏதோ ஒரு காமெடி, நகைச்சுவை.
லைஃப் ஃபுல்லா இவங்க சந்தோஷமா இருக்கணும்ப்பா அப்படின்னு நீங்க யாரை திங்க் பண்ணுவீங்க?
என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு.
என்னதான் சொல்லுவேன்,
சிரிச்சுட்டே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். சூப்பர்.
மனைவி தான். மனைவி தான் வந்து துக்கமும் அவங்க தான், சந்தோஷமும் அவங்க தான்.
ஓகே.
அதனால அவங்கள தான் வந்து முதல்ல என்கரேஜ் பண்ணணும்.
ஒய்ஃபு ஒய்ஃப் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருக்கணும். இப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, அவர் தான் பார்க்குறாங்க, ஒய்ஃப் தான் பார்க்குறாங்க.
அதனால அம்மா அப்பாவை சிரிக்கணும். அவங்க சிரிச்சுட்டு தான், அம்மா அப்பா அக்கா சிரிக்கணும்.
என் ஃபேமிலி.
ஃபேமிலியா? ஓகே, நீங்க?
எல்லாருக்குமே ஃபேமிலி.
ஃபேமிலி தான்.
ஃபேமிலி சர்க்கிளில் பசங்க ஒய்ஃப் எல்லாம் சந்தோஷமா இருந்தா
சூப்பர்ண்ணா.
என்னை சுத்தி எல்லாருமே நல்லா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், அவ்வளவுதான்.
அவங்க அம்மா.
அம்மா அண்ட் ஒய்ஃப்.
நான் என்னோட ஹஸ்பண்டு, பசங்க, நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும்.
சூப்பர்.
நம்மளை நம்பி இருக்கவங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும்.
என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இங்க இன்ஸ்டிடியூட்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கும்.
லைஃப் லாங் சந்தோஷம்.
கண்டிப்பா.
எங்க அப்பா எங்க அப்பா கண்டிப்பா எங்க அப்பாலாம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க.
நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள், நம்ம எல்லாருமே காமனா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு பொருள், அந்த பொருளை ஒரு பர்சன்ட்ட கொடுத்தா அவங்க லைஃப் லாங் அதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க, லைஃப் லாங் அவங்கள திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அது என்ன பொருள்?
ஃபுட்.
என்ன பொருளா இருக்கலாம்?
ஃபுட் கொடுப்பேன்.
தண்ணியா?
சாப்பாடு தான்.
அதெல்லாம் விட ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அது நம்மளோட ஆர்கன்ஸ்.
ஓ, organ donation ரொம்ப முக்கியம்தான்.
கண்டிப்பா நானும் வந்து என்னோட ஆர்கன்ஸ் எது எது நல்லா இருக்கோ I definitely I donate.
நான் ஹெல்த்தியா இருக்கும் போது கண்டிப்பா பண்ணுவேன்.
இப்ப நிறைய பேர் டொனேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க ரெண்டு பேரும் டோனர் கார்டு வாங்கிட்டீங்களா?
இல்ல.
ஓகே, வாங்குவீங்களா ஃபியூச்சர்ல?
மேபி.
ஆனா மனசுக்குள்ள ஐடியா இருக்கு எனக்கு பண்ணணும்னு.
இல்ல, நாங்க ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம்.
ஓகே.
இது நம்ம ஸ்டான்லி இருக்குல்ல, Full body.
சூப்பர் சூப்பர்.
ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறதோட வருத்தம் எனக்கு நிறைய தெரியும். நான் வந்து பிறந்ததுலேருந்து கால் நடக்க முடியாமல் தான் இருந்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எப்படி கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, தன்னம்பிக்கை, இதெல்லாம் கிடையாது. நம்ம நிறையா அழுதுருக்கோம், நிறையா வருத்தப்பட்டிருக்கோம். அதை நம்ம வருத்தத்தையே காமிச்சிருந்தா people will ignore us and go away. So ஒரு கால் இல்லை அப்படிங்கிறதோட வலி வேதனை எனக்கு புரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் கண்ணை முதல்ல டொனேட் பண்ணியாச்சு. அண்ட் நாங்களும் வந்து எல்லா ஆர்கன்ஸையும் டொனேட் பண்ணி we got the card also. நான் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வாங்கி வச்சுருக்கோம். அண்ட் மோர் இப்போ ரீசெண்டாக இறந்து போனாங்க, எங்கள் அம்மா இறந்து போனாங்க, அவங்களோட கண்ணையும் நாங்கள் டொனேட் பண்ணிட்டோம். எங்கள் அப்பாவோட கண்ணு கூட நாங்கள் ஒரு டுவெல் இயர்ஸ் பிஃபோர் அப்பா இறந்து போனார், அவரோட கண்ணையும் நாங்கள் டொனேட் பண்ணோம்.
எனக்கு பண்ணணும் பண்ணா ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தேன் நான். பண்ணுவாங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஆனால் கடைசியில் அது நடுவில் ஸ்டாப் ஆயிடுச்சு.
சூப்பர்.
அப்போ எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பண்ணியிருக்கலாம், எங்கள் பாட்டி அட்லீஸ்ட் திருப்பி அந்த கண்ணை இந்த பூமி அந்த கண்ணால் பார்த்துருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே இருந்தது.
உங்களால மற்றவங்க வந்து இந்த உலகத்தை பார்க்குறாங்களோ, ஹார்ட்டு யூஸ் பண்றாங்களோ, கிட்னி ஏதோ ஒன்று, லிவர் ஏதோ ஒன்று, நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் நம்மளுக்கு நம்மளுக்கு அப்புறம் இந்த உலகத்துல நம்மளோட ஆர்கன் இங்க இருக்கு. So it is useful for others.
அவங்களோட உறுப்பை வச்சு முன்னொருத்தவங்க வாழ்றாங்கன்னா அவங்களே இறந்தவங்களே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தான் ஒரு கணக்காயிடுது.
இல்லை, எங்க எனக்கு ஒரு அங்கிள் சொன்னார், நம்ம இறந்த பிறகு போகிறதுக்கு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்காச்சும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு.
அவங்க நம்ம இல்லாதது அவங்களுக்கு கொடுக்கும் போது அது அவங்க ரொம்ப பெருசாக தெரியும். ஸோ அவங்க வந்து நம்ம யார் கொடுத்தாங்களோ அதை ரொம்ப நாள் நம்ம ஞாபகம் வச்சுருப்பாங்க. அது அவங்க நமக்கு இல் நம்ம செத்துட்டோம் அவங்களுக்கு போகுதுன்னா அவங்க வாழ்க்கை முழுவதும் அதை ஞாபகம் வச்சு சந்தோஷமா இருப்பாங்க.
நம்ம ஒரு திடீர்னு விபத்தில் இறந்துட்ட பிறகு அது வீணாக போகிறத விட பிறருக்கு பயன்படுத்தணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அதை வந்து பிறருக்கு கொடுத்து அதை அவங்க பயன்படுத்திக்கலாம். அதனால் வந்து மக்கள் பயன்படுறவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். கொடுக்கறது நமக்கும் ஒரு பெரிய திருப்தி அடையும்.
எங்க அம்மாவுக்கு
இவங்க அம்மாவே வந்து கிட்னி பேஷண்ட் தான்.
அப்பாவே கொடுத்ததா உதவி பண்ணாரு.
நமக்கு பிரயோஜனம் இல்லாம போக போற, மண்ணுக்குள்ள போக போற ஒரு உறுப்பை அடுத்தவங்களுக்கு கொடுத்தா அடுத்தவங்க கண்டிப்பா நல்லா இருப்பாங்க.
இன்னொருத்தவங்களுக்கு பயன்படும்படி நம்ம தானம் செஞ்சோம்னா அவங்க நம்ம மூலியமா அடுத்த இதுலயும் உலகத்துல வாழ்வாங்க, சந்தோஷமா வாழ்வாங்க எல்லாருமே.
சந்தோஷமா இருப்பாங்க,
அதனால உடல் உறுப்பு தானம் பண்றதுக்கு தயாராகுங்க.
நம்ம நம்ம நாட்டில் வந்து ஆர்கன்ஸ் டொனேட் பண்ணுறது வந்து இந்தியாவில் வந்து it should be reach to the world level.
Organ donation ரொம்ப முக்கியம்தான். ஃபஸ்ட்டு நம்மளும் ஹெல்த்தியாக இருக்கணும். நம்ம ஹெல்த்தியாக இருக்கப்பவே சரி என்னால் இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியுன்றதை நம்ம பண்ணலாம். நம்மளோட ஒரு நல்ல நாள் அதுமா ரொம்ப ஆஸ்பீஷியஸான டேல போய் நம்ம பண்ணிட்டு வரலாம்.
நீங்களும் டோனர் கார்டு வாங்குங்க. லைக் நிறைய பேரோட லைஃபை சேவ் பண்ணுங்க.
கொடுக்குற ஒருத்தருக்கு அது அவங்களோட வாழ்க்கை, அதில் வந்து அவங்க பெரிய நல்லதெல்லாம் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும், எல்லாரும் நல்லா செய்யுங்க.
உடல் உறுப்பு தானம் எல்லாரும் செய்யணும், நானும் செய்கிறேன்.
ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கோம், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னா ஆர்கன் டொனேட் பண்ணுறது நல்லது.
நீங்கள் அந்த உலகத்தை வந்து இப்போ கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்கள் உங்கள் கண்ணை கொடுத்துட்டு நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம இன்னும் எத்தனை வருஷம் அந்த கண்ணால் நம்ம உலகத்தை பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு பேசின பெரும்பாலானோர் வந்துட்டு சொன்ன விஷயங்கள், ஆர்கன் டோனர் கார்டு இன்னும் நாங்கள் எடுக்கல, பட் ஆனால் கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம் கேட்கல ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்னொரு விஷயத்துக்கும் நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்லேயே தமிழ்நாடு தான் வந்துட்டு ஆர்கன் டொனேஷனில் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி ஹிதேந்திரா அப்படிங்கிற ஒரு பையனோட ஆக்சிடென்ட்லேருந்து தான் ஆரம்பிச்சது. ஆக்சிடென்ட் இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம்தான். அந்த கொடுமையான இடத்துலையுமே வந்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்துட்டு போல்டாக ஒரு முடிவு எடுத்தாங்க. மூளை சவ்வு அடைந்த அந்த பையனோட இதயம் வந்துட்டு ஒரு ஒம்பது வயசு சிறுமிக்கு தேவைப்படுது அப்படிங்கையில அவங்க ரெண்டு பேருமே வந்து முன் வந்து அந்த பையனோட ஆர்கன்ஸை டொனேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அந்த ஒம்பது வயசு சிறுமி அபிராமியோட இதயம், அதாவது அந்த ஹிதேந்திராவோட இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பிச்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். அந்த பையனை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் ஆர்கன் டொனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் அந்த டோனர் கார்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பர்சன்டேஜ் வைஸ் நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கோம். ஆனால் அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டு இறந்துட்டு இருக்காங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் அந்த லெவலில் தான் இருக்குது. வெயிட்டிங் லிஸ்ட்டில் இல்லாத அந்த ஆர்கன்ஸ் தேவைப்படுறவங்களும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கே கிடைக்காம வந்துட்டு ஒரு நாளைக்கு இருபது பேர் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க சாகுறாங்கன்னு கூட சொல்லலாம். இது நிலைகள் எல்லாமே மாறணும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாமே வந்துட்டு கன்ஃபார்ம் லிஸ்ட்டாக மாறி எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஆர்கன் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட இன்னைக்கு உண்டான விஷயத்துக்கான நோக்கம். தன்னோட சிரிப்புக்காக, தன் குடும்பத்தோட சிரிப்புக்காக ஓடிக்கிட்டு இருக்கவன் மனுஷன் அப்படின்னா தனக்கு சம்மந்தமே இல்லாத பிறரோட முகத்துல சிரிப்பு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் பெரிய மனுஷன் சொல்ல மாட்டேன், கடவுள்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கடவுளோட படைப்புல தான் அங்கங்கே ஒரு சில குறைகள் இருக்கு. அந்த குறைகளை நீக்கிற அவங்களுமே வந்துட்டு கடவுளாக தான் பார்க்கப்படுவாங்க. நீங்களும் நானும் நம்ம எல்லாருமே நம்மளோட ஆர்கன்ஸை சடங்கு சம்பிரதாயம்னு சொல்லிட்டு மண்ணில் புதைக்கிறதுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க உடம்புல புதைச்சா அது அவங்களுக்கு லைஃப் லாங் சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க லைஃப் லாங் சிரிப்புக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. ஹாப்பி லாஃபர்ஸ் டே. நம்மளும் சிரிப்போம், மற்றவங்களையும் சிரிக்க வைப்போம்.
Happy laughers day.
அனைவருக்கும் மகிழ்வு தின வாழ்த்துக்கள்.
உலக மகிழ்வு தினம் வாழ்த்துக்கள்.
உலக மகிழ்வு தின வாழ்த்துக்கள்.
Happy laughers day.
Happy laughers day for all of
All peoples, all peoples laughing day.
உலக மகிழ்வு தின வாழ்த்துக்கள்.
Happy Laughers Day.
Happy Laughers Day.
Happy Laughers Day.
Okay.
Laughers Day.
Happy laughers day to all. எப்பவுமே சந்தோஷமா இருங்க, சிரிக்க வச்சிட்டு இருங்க, சிரிச்சிட்டு இருங்க, லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருங்க.
Happy Laughers Day. Keep smiling and always smiling.